மாவட்ட நிர்வாகம் இது குறித்து முயற்சி மேற்கொள்ள வேண்டும். மாநில அரசும் இது குறித்து விவசாய நிலங்களுக்குள் புகுந்து அத்துமீறி வன்முறையை கையாளுகிற முயற்சியை மீது அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது குறித்தான் நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கிறோம். இது குறித்து அரசு நல்ல முடிவுகளை விவசாயிகளுக்கு வழங்கும் என்று நம்புகிறோம். விவசாய நிலங்களிலே ரோடு எடுத்தால், மின்கோபுரம் அமைத்தால், வேறு திட்டப்பணிகளுக்கு என்றால் விவசாயிகளை அழைப்பார்கள், நோட்டீஸ் கொடுப்பார்கள், விவசாயிகளுடைய கருத்து கேட்பார்கள். ஆனால் இப்பொழுது இந்த கருத்து கேட்பு கூட்டமே நடைபெறாமல் விவசாய நிலங்கள் அத்துமீறி நுழைகிற இந்த நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும்.
kovai மாவட்டம் பேரூர் வட்டத்தில் உள்ள மாதம்பட்டி, மேல் சித்திரை சாவடி, தெனமநல்லூர், பூலுவப்பட்டி, ஆலாந்துறை, மத்துவராயபுரம் மற்றும் செம்மேடு ஆகிய கிராமங்களில் உள்ள விவசாய நிலங்கள் மற்றும் நொய்யல் நதிக்கரை ஓரங்களில் உயர்மின் கோபுரம் அமைத்து மின்சாரம் எடுத்து செல்ல மின்சார வாரியம் திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழ்நாடு விவசாயிகள் சங்க தலைவர் சு. பழனிசாமி கூறுகையில்,
ஒட்டுமொத்த விவசாயிகள் kovai மாவட்டத்தில் இப்பொழுது மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிலுடைய செம்மேடு, ஆலாந்துறை, பூலுவப்பட்டி, தென்னமநல்லூர், மாதம்பட்டி போன்ற பகுதிகளில் கடந்த ஒரு வார காலமாக சேட்டலைட் மூலியமாக விவசாய நிலத்துக்குள் உயர் மின் கோபுரம் அமைப்பது குறித்து விவசாயியிடம் கருத்து கேட்கவில்லை. மாவட்ட நிர்வாகம் இது குறித்து எந்த அறிவிப்பும் வெளியிடவில்லை. ஆட்சித்தலைவரை தொடர்பு கொண்டு கேட்டபொழுது இப்படி ஒரு மின்கோபுரம் அமைக்கிற திட்டம் என்பது அவர்களுடைய மாவட்ட நிர்வாகத்தை கவனத்துக்கே வரவில்லை. மாவட்ட நிர்வாக கவனத்துக்கு வராமலேயே விவசாய நிலங்களில் கான்ட்ராக்ட் பேஸ்ட் அடிப்படையில் உயர் மின் கோபுர அமைக்கும் திட்டத்தை விவசாயிகள் கரும்பு, வாழை, மஞ்சள் ஏராளமான பயிர் வகை செய்திருக்கிறோம். ஆனால் அது நடு இடத்திலே, நடு பூமிக்குள்ளேயே உயர் மின் கோபுர அழுத்தம் திட்டத்தை அமல்படுத்த முயற்சித்து வருகிறார்கள். இது விவசாயிகளுடைய ஏற்கனவே விவசாயிகள் மின் வேலியால் பாதிக்கப்பட்ட யானைகளும் இறந்ததுண்டு. அது கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன் பல யானைகள் மின்சாரத்தால் அடிபட்டு இறந்துள்ளது. ஆனால் எத்தகைய அறிவிப்பும் விவசாயிகளுக்கு தராமலே, விவசாய கூட்டி பேசாமலேயே விவசாய நிலங்களில் இத்தகைய மின்கோபுரம் அமைப்பது என்பது பொருத்தமாக இருக்காது. ஆனால் முதலில் எல்லாம் விவசாய நிலங்களிலே ரோடு எடுத்தால், மின்கோபுரம் அமைத்தால், வேறு திட்டப்பணிகளுக்கு என்றால் விவசாயிகளை அழைப்பார்கள், நோட்டீஸ் கொடுப்பார்கள், விவசாயிகளுடைய கருத்து கேட்பார்கள். ஆனால் இப்பொழுது இந்த கருத்து கேட்பு கூட்டமே நடைபெறாமல் விவசாய நிலங்கள் அத்துமீறி நுழைகிற இந்த நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும்.
யார் மீது வழக்கு பதிவு? விவசாய நிலத்துக்கு உள்ளே புகுந்து அனுமதி இல்லாமல் அனுமதியற்ற முறையில் மின்கோபுரம் அமைப்பது குறித்து திட்டப்பணி குறித்து சில நிர்வாகங்கள், சில நிறுவனங்கள் தனியாக செயல்படுவதாக நாங்கள் கருதுகிறோம். அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். ஆனால் இதுக்கு மாறாக விவசாய நிலத்துக்குள் வருவதை நாங்கள் தடுக்கிறது, விவசாயத்தின் மீது விவசாயிகள் மீது வழக்கு பதிவு என்பது அது பொருத்தமாக இருக்காது.
விவசாயிகள் மிரட்டுறாங்க சார்.
மின்கோபுரம் அமைத்தால் ஒவ்வொரு மின்கோபுரத்தின் மீது விவசாயிகள் மேலே ஏறி நின்று போராடுவதற்கு வழியில்லை. உள்ளே விட நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். மாவட்ட நிர்வாகம் எங்களை அழைக்க வேண்டும், விவசாயிகள் கருத்து கேட்க வேண்டும். மின்கோபுரம் மின்சாரம் வேண்டாம் என்று எந்த விவசாயியும் சொல்லவில்லை. விவசாய நிலங்கள் பாதிக்காத அளவில் மின்கோபுரத்தை அமையுங்கள் என்று தான் நாங்கள் விரும்புகிறோம். எங்களை பாதிக்க அடிப்படையில் விவசாய வாழ்வாதாரத்தை சுக்குநூறாக்கிய பிறகு மின்கோபுரம் அமைக்கிற திட்டத்தை கைவிட வேண்டும் என்று கேட்டுத்தான் நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கிறோம். மாவட்ட நிர்வாகம் இது குறித்து முயற்சி மேற்கொள்ள வேண்டும். மாநில அரசும் இது குறித்து விவசாய நிலங்களுக்குள் புகுந்து அத்துமீறி வன்முறையை கையாளுகிற முயற்சியை மீது அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது குறித்தான் நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கிறோம். இது குறித்து அரசு நல்ல முடிவுகளை விவசாயிகளுக்கு வழங்கும் என்று நம்புகிறோம்.